அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேரள மாநிலம் கொச்சி எடப்பள்ளியில் அமைந்துள்ள மிகப்பெரிய ஆலயமான புனித ஜார்ஜ் ஆலயம் தாங்க இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா புனித தோமையார் வந்து கட்டிய ஆலயங்களுக்கு பிறகு மிகவும் பழமையான ஆலயமாக இருப்பது இதுவும் ஒன்று. கிபி 593 வந்து இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டு இருக்கிறது. நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போதே தெரியும் நமக்கு இந்த ஆலயருடைய பிரம்மாண்டமான முறையில் எப்படி கட்டியிருக்காங்கங்கிறது. அதனுடைய தோரணத்தை வச்சு நம்ம நினைக்கலாம் கண்டிப்பாக உள்ளே வந்து சூப்பராகவே இருக்குன்ட்டு. முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து அந்த கல்லறை வந்து வச்சுருக்குறாங்க, அதாவது இறந்தவர்களுக்கான. ஆனால் நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல வந்து பார்த்தேங்க. அதாவது நம்ம நிறைய இடங்கள பார்த்துருக்கோம், சிலுவை மட்டும்தான் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா அது மேலே கொஞ்சம் பில்டிங் மாதிரி எழுப்பியிருப்பாங்க. ஆனால் இங்கே தாங்க நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். கல்லறையில் வந்து இந்த மாதிரி நீட்டாக வச்சு அலங்காரம் பண்ணி அதில் வந்து யார் இறந்துருக்குறாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோலாம் வந்து முன்னாடி வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து நான் இது வரைக்கும் எங்கேயுமே நான் பார்த்ததில்ல, வேறு எங்கேயும் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் அங்கே தான் பார்த்தேன். இந்த ஆலயத்துக்கு வந்து நம்ம படியேறி தான் உள்ளே போகணும். இப்போ வந்து நம்ம படியேறி போயிட்டுருக்கோம். உள்ளே போய் நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த ஆலயத்தினுடைய உள்ளமைப்பு எப்படி இருக்குன்ட்டு. வெளியில் பார்த்தீங்கன்னா மலர்களால் வந்து நல்லா அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா தாளம்பூ வச்சு நல்லா அழகாகவே பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து, ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. மேற்கூரை அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து இப்போ ஆலயத்துக்குள்ளே போகலாம். இப்போ ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. நாங்களே கஷ்டப்பட்டு தான் உட்காந்து வீடியோ வந்து எடுத்தோம். ஏன்னா அவங்க வந்து முன்னாடி, அதாவது கேரளாவில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வீடியோ வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதாவது முன்னாடி போய் நின்று எடுக்கக்கூடாது. நம்ம உட்கார்ந்த இடத்துல வேணால் ஃபோட்டோ வீடியோ அந்த மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். அதனால தான் எங்களால் எந்த வீடியோலுமே இந்த கிளியரிட்டியாக அந்த அளவுக்கு ரொம்ப காட்ட முடியல. முடிஞ்ச அளவு எங்களால் முடிஞ்சது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன், நீங்களும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பீடத்தோட அமைப்பே ரொம்ப சூப்பராக இருந்து அந்த அளவுக்கு நல்லா அழகாக பண்ணியிருக்கிறாங்க.
இந்த ஓவியங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே மனசில் தோணும், எந்த அளவுக்கு அவங்க வந்து இந்த ஓவியத்தை வந்து மனசை உள்வாங்கி பண்ணுறாங்கன்ட்டு நீங்களும் நினச்சி பாருங்கள். ஏன்னா ஒரு நல்ல ஓவியம் வரைகிறவங்கள மட்டும்தான் இது பண்ண முடியும். நானே இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் தாங்க போயிருக்கேன். போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. கண்டிப்பாக அந்த ஆலயம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். உங்களுக்கும் டைம் தான் கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ வந்து கோடை விடுமுறையினால் எல்லாருமே நம்ம வெளியில் சுற்றுலா பயணம் போயிட்டு தான் இருப்போம். போகும்போது இங்கேயும் போய் பார்த்துட்டு வாங்க கேரளாவுக்கு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆலயங்களை வந்து நம்ம சுற்றி பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு நிறைய ஆலயங்கள் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆலயத்தோட உட்பகுதியை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து வெளியில் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏன்னா அந்த சுற்றி இயற்கை வளங்களை வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு அவங்களுடைய எல்லாமே நல்லா பராமரித்து நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். நம்முடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.